எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து வீடு மாறுறதா சொல்லியிருந்தேன். 7 வருஷத்தில் வந்து 3 வீடு வந்து மாறி இருக்கிறேன். அந்த வாஸ்து பார்த்தெல்லாம் நான் வந்து மாறினது கிடையாது. 3 வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடு பார்க்க போகிறோம்னா அந்த வீடு வந்து பார்த்தோன்னா பிடிச்சி போயிட்டுனா வந்து மறுநாளே வந்து பாத்திரத்தெல்லாம் அள்ளிட்டு வந்து நல்ல நாள் பார்த்து பால் காய்ச்சி குடிச்சிருவோம். அதே போல் தான் வந்து 3 வீட்டுக்குமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த ஜாதகப்படி இந்த வாஸ்துபடி இப்படியெல்லாம் வந்து நம்ம எந்த வீட்டுக்குமே போனது கிடையாது. 3 வீட்டுக்குமே வந்து வாஸ்துவெல்லாம் பார்க்காம தான் போனேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒருத்தர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதே போலெல்லாம் வந்து எடுத்து இந்தந்த மாசத்துல தான் வீடு மாறணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு மாதம் இருக்குது வீடு மாறத்துக்கு, எல்லா டயத்துலையும் வந்து மாறக்கூடாதான். அப்புறம் வந்து வாஸ்துபடி தான் வந்து வீடு பார்க்கணும்னு சொல்கிறாங்க. எந்த பக்கம் வாசப்படி இருக்கணும், எந்த பக்கம் கிச்சன் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து வாஸ்து பார்த்து தான் வந்து நம்ம வீடு மாறணுமா. இப்போதான் எனக்கு அதே போலெல்லாம் ஏனோ தானோ மாறக்கூடாது, இதே மாதிரி வாஸ்துபடி தான் வந்து மாறணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதேமாரி தான் இப்போ நான் வந்து வீடு பார்க்க போகிறேன். என்னோட ராசிக்கு வந்து எந்த அமைப்பில் வந்து வீடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்து தான் மாற போகிறேன். நீங்களும் வந்து வீடு மாறுவீங்க சில பேர், அவங்களும் வந்து ஏனோ தானோ வீடு போய் பார்த்து மாறாமல் உங்கள் ஜாதகப்படி ராசியை பார்த்துட்டு எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி வீடு அமைப்பு இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு நீங்களும் வந்து வீடு மாறுங்க. இதை வந்து எனக்கு சொன்னாங்க, உங்கள்கிட்டையும் வந்து சொல்கிறேன், நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணீங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா
அதுதான் நிலானி.
ஒயிட் ரைஸ்.
அனிதா நிலானி
இது என்னங்க?
மாங்காய்.
நிலானி நிலானி
நீ தானே செஞ்சப்ப என்ன கேட்டாங்க?
ஒயிட் ரைஸ், மாங்காய் வந்து கட் பண்ணி மிளகாய் பொடி போட்டு வச்சுருக்கிறேன்.
நிலானி நிலானி.
பாவக்காய் பொரியல், கீரை பொரியல், சாம்பார். வீட்டுக்காரங்க வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. நல்லா இருக்காங்க சாம்பார்.
ம்.
எப்போதுமே அதிகமாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கறி மீன் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி தான் வந்து சைவ சாப்பாடு. பொறுமையாக சாப்பிடுங்க, நீங்கள் ஸ்பீடாக சாப்பிட்றீங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஓ.
இட்லியே குழச்சி அடிக்கிறீங்கன்ட்டு அதை தொட்டு தான் சாப்பிடுவாங்க.
எப்போ?
ஒரு வீடியோவில் அண்ணன் யாரையோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, மாப்பிள்ளை இட்லியை வந்து தொட்டு தான் சாப்பிட்ணும், குழச்சி அடிக்கக்கூடாது பழைய இது மாதிரி அப்படின்ட்டு.
ஆ.